நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது MD sir வந்து சிறைச்சாலையில் உள்ளார். அவர் எந்த மாதிரியான ஜெயில் வாழ்க்கை அனுபவித்து வருகிறார் அப்படின்ற மாதிரி வந்து நமது உறுப்பினர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை, ஒவ்வொரு நொடியும் கடினமானதும் மிகவும் வேதனையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியே வந்து அந்த உறுப்பினர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. நண்பர்களே, இதிலேருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக சிறையில் வந்து அவர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருப்பார் போல தெரிகிறது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக நமது கம்பெனி வந்து நல்ல முறையில் இயங்கணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் வந்து ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த வாழ்க்கையை வந்து அனுபவித்து வருகிறார். கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த வாழ்க்கைன்றது ஒரு முறை தான், சரிங்களா? இவர் வந்து இந்த வாழ்க்கையை வந்து ஜெயிலில் வந்து தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இவர் ஜெயில் வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு as a உறுப்பினர் நம்மளுக்கு மட்டுமே, அதாவது நமக்காக மட்டுமே அவர் அங்கே கஷ்டப்படுறார் என்பது சந்தேகமில்லை.